தீபாவளிக்கு ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் குடும்பத்தோட காத்திருக்கும் போது என் பக்கத்தில் ரெண்டு இந்திக்காரன் பேசிக்கிறான், தமிழ்நாடு வேஸ்ட், தமிழ்நாடு பிச்சைக்காரன் நாடுறான்றான். இதை கேட்ட எனக்கு சடக்குன்னு கோவம் வந்துருச்சு. டேய், ஊரு விட்டு ஊர் வந்து பஞ்சம் பொழைக்க வந்த பிச்சைக்காரன் நாய் நீ என் நாட்டை பத்தி கேவலமா பேசுறியா? என் நாட்டில் என்னென்ன இருக்குன்னு நான் சொல்றேன்டான்னு சொல்லிட்டு சுடுகாட்டுக்கு சிமெண்ட் சாலை, சமாதிக்கு மணிமண்டபம், செத்து போனவங்களுக்கு பல்லாயிரம் கோடியில செலவைக்கிற அளவுக்கு என் நாடு பணக்கார நாடுறா. இது மட்டுமா, தீபாவளி, பொங்கல், ஆயுத பூஜை போன்ற பண்டிகை நாள் வந்துருச்சுன்னா 1000 கோடி, 1200 கோடின்னு டார்கெட் வச்சு சாராயம் வைக்கிறதுல என் நாடு தாண்டா நம்பர் 1. இன்னொன்னு, எவனாவது கொழுப்படுத்து போய் கள்ளச்சாராயம் கூட செத்து போயிட்டா கூட அவனுக்கு சோலையா 10 லட்சம் தூக்கி கொடுக்குற பெருமை வாய்ந்த நாடுடா என் நாடு. இன்னும் ஒண்ணு, என் விவசாயிகள் விளைய வச்ச நெல்லை பாதுகாக்கிறதுக்கு குடோன் கட்டுறதுக்கு வக்கு இல்லாதனால இந்த ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் என் நாடு பிச்சைக்கார நாடுறா. இந்த விஷயம் கூட எங்க அப்பாவுக்கு முன்னாடியே தெரிஞ்சா டக்குன்னு ஒரு 10-15 குடோன் கட்டி கொடுத்துருப்பாரா. அவரு 24 வருஷம் பிஸியாவே இருக்கனால இந்த மாதிரி தேவையில்லாத செய்தியெல்லாம் அவர் காதுக்கு போகாதடா. எங்க அப்பா அவ்வளோ பிச்சிரான்னு சொன்னோன்னே அவன் சொல்றான், விவசாயிகள் விளைய வச்ச நெல்லை பாதுகாக்க குடோன் கட்டி கொடுக்க நேரம் இல்லாத உங்க அப்பாவுக்கு பைசன் படம் பார்க்க நேரம் இருக்கான்னு கேட்கறான். இதை கேட்ட எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஏண்டா தமிழ்நாட்டு நியூஸை தமிழனை விட இந்திக்காரன் நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கான்டா, இதுக்கு மேலே இவன்ட்ட ஏதாவது பேசினா நமக்கு தாண்டா அவமானம் சொல்லிட்டு வாயும் மூடிட்டு நான் பாட்டு கிளம்பிட்டேன்.